நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் GTA கேம் ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் கேம் நினைக்கிறீங்களா, ஒரு ஓப்பன் வேர்ல்ட் கேம் நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. அடிப்படையில் GTA கேம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேசிங் கேம்.
என்னடா சொல்றா?
ஆமாம், GTA உருவாக்குன டிஎம்ஏ டிசைன் இந்த கேமுக்கு வச்ச பெயர் ரேஸ் அண்ட் சேஸ். தப்பிச்சு போகிற ரவுடிகளை தேடி பிடிக்கிற போலீஸ்காரங்களை பற்றின ஒரு ரேசிங் கேமாக தான் இதை உருவாக்க ட்ரை பண்ணாங்க. பட் இதை மாற்றினது ஒரே ஒரு பக்கு தான்.
என்னால நம்ப முடியலடா.
இந்த கேமில் ஏற்பட்ட ஒரு பக்குனால இந்த கேமோட போலீஸ் எல்லாமே ரொம்பவே அக்ரெசிவாக நடந்துக்கிச்சிங்க. பிளேயரை போட்டு இடி இடி இடிக்க ஆரம்பிச்சுதுங்க. இங்கே இருந்தா டிஎம்ஏ டிசைன் ஒரு முடிவு எடுத்தாங்க, இது நல்லா இருக்கே, இதை வச்சு கேமை வேற மாதிரி கொண்டு போகலான்ட்டு தான் முழுக்க முழுக்க ஊரில் இல்லாத எல்லா மூலமாத்தனத்தையும் பண்ணுற மாதிரி ஒரு கேமை உருவாக்கி இருப்பாங்க. அதுதான் GTA.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
நினச்சி பாருங்களேன், உண்மையிலே இந்த பக்கு மட்டும் வரல அப்படின்னா இன்னைக்கு ஜிடிஏன்ற இவ்வளோ பெரிய ஃப்ரான்ச்சைஸே வந்திருக்காது. G T A Vice City, G T A five, G T A six அப்படின்ட்டு எதுவுமே வந்திருக்காது. உண்மையிலே கெட்டதே ஒரு நல்லது நடக்குதுங்க. இந்த வீடியோ புதுசாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கேமிங் பற்றி பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.